அம்மா, நான் நமாஸ் பண்ண மசூதிக்கு போயிட்டு வரேம்மா.
சரிடா, போயிட்டு வா.
அம்மா, நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேம்மா.
சரிடா, பத்து ரூபாய் காணிக்கையா போட்டுட்டு வா.
சரிம்மா.
அம்மா, கோயிலுக்கு போனோம், காசு கொடுங்க.
டேய், அப்பாட்ட வாங்கிக்கோடா.
பா, கோயிலுக்கு போகிறேன், அம்மா உன்ட்ட காசு வாங்கி சொல்லிச்சு.
எவ்வளோடா?
நான் நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே வந்துடுவேன். ஒரு நானூறுரூவா கொடுப்பா.
அது நானூறு ரூபாயா? இங்க கொஞ்சம் கணக்கு சொல்லு பாப்போம்.
கணக்கு வேற சொல்லணுமா? வாங்க, நுழைவு கட்டணம் அறுபது, கார் பார்க்கிங் இருபது, செருப்பு டோக்கன் அஞ்சு, செல்ஃபோன் டோக்கன் பத்து, அர்ச்சனை தட்டுக்கு ஐம்பது, அர்ச்சனை டிக்கெட் பத்து, தரிசன டிக்கெட்டு நூறு, உண்டியல் காசு பதினொன்று, அர்ச்சகர் தட்டுக்கு பத்து, பிரசாதத்துக்கு ஐம்பது, ஆக மொத்தம் முந்நூற்றி இருபத்தி ஆறு. அதுக்கப்புறம் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு டொனேஷன் கொடுக்கணும். அப்புறம் நாலு நாட்டுக்கோழி முட்டைக்கு நாற்பது ரூபா.
டீ, போறது கோவிலுக்கு முட்டை எதுக்குடா முட்டை?
முட்டை எனக்குப்பா. இப்பெல்லாம் கோயிலுக்கு வரவங்கள அறநிலைத்துறைக்காரங்க அடிக்கிறாங்களாம். அடிதாங்க வேணாமா?
எப்பா சாமி, நீ கோவிலுக்கே போக வேணாம்ப்பா. இங்க இருக்கிற சாமியே கும்பிடுங்க, சரியா? நீங்க கோயில்ல போய் சாமி கும்பிட நான் ஏன் அறநிலைத்துறைக்காரனும்?
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நீ ஏன் மதம் மாறாமல் இன்னும் இந்துவாகவே இருக்கேன்னு சொல்லி திராவிட மாடலின் தண்ட வசூல். நம்ம திராவிட சுல்தான்களின் நவீன ஜிசியா வரி.
ஆட்டோ.
நம்ம.